பறவைகள், விலங்குகள் எல்லாம் கொஞ்ச காலத்திலேயே தன்னோட குட்டியை அதுங்க கிட்ட இருந்து பிரிச்சு விட்டுருது. ஆனா மனுஷங்க மட்டும் பிள்ளைங்களை விடாம லைஃப் லாங் புடிச்சு வச்சுக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தவிர வேற எந்த உறவும் 20 வருஷத்துக்கு மேல நீடிக்காதுங்கிறது தான் உண்மை. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, அத்தை, சித்தப்பான்னு எந்த உறவா இருந்தாலும் 20 வருஷத்துக்கு மேல நெருக்கமா இருக்கிறது இல்ல. படிப்பு, கல்யாணம், வேலை, பணம் மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த உறவு பிரிஞ்சிடும். இது அம்மா பிள்ளைக்கும் பொருந்தும். பிள்ளைங்க நம்மகிட்ட 20 வருஷம் மட்டும்தான் இருப்பாங்கங்கிற உண்மையை ஒவ்வொரு அம்மாவும் மனசுல புரிஞ்சிட்டு அந்த பிரிவுக்கு அம்மாவும் அப்பாவும் பழகிக்கணும். 5 வயசுலேருந்து பிள்ளைய தள்ளி படுக்க வச்சு பழக்கணும். 10 வயசுக்கு அப்புறம் தனி ரூம் கொடுக்கறது நல்லது. அதுக்கு வசதி இல்லைன்னாலும் ஒரு தனி இடம் ஒதுக்கி கொடுக்கணும். காலேஜ் டைம்ல ஹாஸ்டல் லைஃபுக்கு பழக்கப்படுத்தணும். கல்யாணம் முடிஞ்சதும் தனி குடித்தனம் அனுப்பிடணும். இப்படி பிள்ளைங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி நின்று வளர்த்தா அந்த பந்தம் ரொம்ப நாள் நீடிக்கும். ஆண் பிள்ளை மட்டும் இல்ல, பெண் பிள்ளையையும் இப்படித்தான் வளர்க்கணும். கட்டாயப்படுத்தி புள்ளைய தன்னோடைய வச்சுக்கணும்னு நினைக்கிறது தான் சண்டைக்கும் பெரிய பிரிவுக்கும் காரணமா அமையுது. ஸோ இந்த உண்மையை புரிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைங்க கிட்ட இருந்து பேரண்ட்ஸ் விலகி நில்லுங்க. அது பேரண்ட்ஸுக்கும் நல்லது, பிள்ளைக்கும் நல்லது. மகிழ்ச்சியோட வாழுங்கள்.